அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். புத்தகங்களை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். நல்லதற்கும் புத்தகம் இருக்குது, தீயதற்கும் புத்தகம் இருக்குது. புத்தகங்களிடம் நாம் பெறும் உணர்வு என்பது நாம் தேர்ந்தெடுக்கும் தலைப்பையும் அப்போதைய மனநிலையையும் பொறுத்தே அமைகிறது. இங்கு பரவலாக மனநிலை என்ன உள்ளது என்றால், தேர்விற்காக படிக்க வேண்டும், மனப்பாடம் செய்தாவது தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டால் போதும் என்பதே. உண்மையில் கற்பது என்பது வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடிய விஷயமாகும். நம்மில் பலருக்கும் புரியாத விடயங்கள் என்னவென்றால், படித்து பட்டம் பெற்றால் மட்டும் போதும் என்கிற மனநிலையில் எல்லோரும் ஓடிக்கொண்டிருந்தால் உண்மையில் நாம் என்னதான் கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான். நகர்ப்புறங்களில் தங்கும் விடுதி அறைகளில் ஏசி பார் வசதி உள்ளது என்று குறிப்பிட்டு இருப்பார்களே தவிர, இங்கு நூலக வசதி உள்ளது என்று எங்காவது குறிப்பிட்டுள்ளார்களா? புத்தகங்கள் என்ற உடனே இங்கு பலருக்கும் போரடித்துவிட காரணம் அவர்களுடைய அறியாமைதான். ஆம், அவர்கள் அவர்களுக்குரிய பாட புத்தகங்களை தாண்டி எந்த ஒரு புத்தகத்தையும் வாசிக்காதவர்களாக இருப்பார்கள். இல்லையேல் அவசர புத்திக்காரர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு எதையும் ரசிக்கும் மனநிலை இருக்காது. வாழ்வில் எதையும் ரசிக்க பொறுமையில்லை எனில் வாழ்க்கையே அவசர அவசரமாக இருண்டுவிடத் தொடங்குகிறது. நாம் ஒரு புத்தகத்தின் ஒரு பக்கத்தை கூட பொறுமையாக உட்கார்ந்து படிக்க உங்களில் உங்களால் முடியவில்லை எனில் அப்படி அவசரமாக வாழ்ந்து எதை சாதிக்கப் போகிறீர்கள்? சற்று யோசியுங்கள். எனக்கு ஒரு வார்த்தையிலாவது பதில் சொல்லிவிட்டு போங்கள். இவன் வேற எப்போது பார்த்தாலும் புத்தகம் புத்தகம் என்று சீன் போட்டு கொண்டிருக்கிறான் என்று நீங்கள் யோசிப்பதை புரிந்து கொள்கிறேன். ஆனால் உங்கள் கைகளில் இப்போது கைபேசிகள் இருக்கிற மிதப்பில் நீங்கள் புத்தகங்களின் மதிப்பை மதிப்பை அறி அறியாதவர்களாக இருக்கிறீர்கள். அதோடு தவறான அபிப்பிராயம் என்னவென்றால், புத்தகங்கள் ஏதோ போட்டி தேர்வுகளுக்காக மட்டுமே படைக்கப்பட்டவை என்ற எண்ணம் உங்களிடம் காணப்படுகிறது. ஆம், தேர்வை மட்டும் இலக்காக வைத்துக்கொண்டு புத்தகங்களை புரட்டி மனப்பாடம் செய்து கொண்டிருக்கும் எவருக்கும் எந்தவித நோக்கமும் இல்லாமல் ஆர்வத்தோடு புத்தகங்களை புரட்டி படிக்கும் மனங்களின் உணர்வு புரியாது. பட்டங்கள் பெறுவதற்காக படிக்காதே, உன் அறிவையும் மனதையும் விசாலமானதாக மாற்றுவதற்காக படி என்பதை நம்மில் பலருக்கும் தெரிய வேண்டிய விடயம். இன்றைய காதலர்கள் எளிதாக பிடித்த பாடல்கள், காட்சிகள் வீடியோ வடிவில் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த கைபேசி வருவதற்கு முன் காதலர்கள் மனமுவந்து புத்தகங்களை பகிர்ந்து கொண்டார்கள். அந்த புத்தகங்களில் வரும் கதாபாத்திரங்களாக தங்களை தாங்களே கற்பனை செய்து கொண்டார்கள். அதன் மூலம் அவர்களுடைய காதல் பல்கி பெருகியதை தவிர இன்றைய காதலர்கள் போல காமம் முற்றி முறியவில்லை. புதியதாக அறிந்து கொள்ள முயற்சிக்கையில் எதையும் வெறுத்து ஒதுக்க கூடாது, அது துண்டுச்சீட்டாக இருந்தாலும் கூட. புத்தகங்கள் எனக்கு சிந்திக்க சிறகுகள் தந்தன. என் சோகம் மறக்க மருந்தாகின. புதுமைகள் செய்ய புத்துணர்ச்சி அளித்தன. பதுமைகள் போலே நானும் அழகாகுகின்றன. வாசிக்கும் பழக்கத்தை கடைப்பிடிப்போம். காண்போர் கேட்போர் அனைவரையும் புத்தகங்களின் பால் ஈர்த்து வசமாக்குவோம். அனைவருக்கும் நன்றிகள்.